மோடியின் நாரதர் வேலையால் கூட்டணி கட்சிகள் இடையே சலசலப்பு. மகாராஷ்டிராவில் பாஜகவின் தந்திர வேலை. அப்படி என்ன செஞ்சாருங்கிறத வாங்க பார்ப்போம். மகாராஷ்டிரால இன்னும் சில தினங்கள்ல சட்டமன்ற தேர்தல் வர்றதா இருக்கு. அங்க மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ஏழு இடங்கள்ல நடக்க போகுது. அதுவும் ஒரே கட்டமா நடக்க போகுது. அதே மாதிரி இப்ப மகாராஷ்டிரால பார்த்தோம்னா பாஜக தலைமையில ஒரு கூட்டணி கட்சியும் காங்கிரஸ் தலைமையில கூட்டணி கட்சிகளும் போட்டியிடுறாங்க. இதுல மகாராஷ்டிரா மும்பை பகுதியில மாஹிம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சதானந்த் சர்வாங்கர் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து நிறுத்துறாங்க. இந்த சதானந்த் சர்வாங்கர் எந்த கட்சியை சார்ந்தவனா சிண்டேவோட சிவசேனா கட்சியை சார்ந்தவர். இவர் ஆல்ரெடியே அந்த மாஹிம் பகுதியில எம்எல்ஏவா இருந்தவர் தான். அவர் நிறுத்திருக்காங்க. இது வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாமே கலந்து பேசி அவர் நியமிச்சாங்க, எம்எல்ஏ பதவிக்காக அவரை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப என்ன பிரச்சனையா இருக்குன்னா, அதே பகுதியில பால் தாக்கரே அவரோட மருமகனான அமித் தாக்கரேவை சுயேட்சை வேட்பாளரா நிறுத்திருக்காங்க. அது யார் நிறுத்திருக்காங்கன்னா பாஜக நிறுத்திருக்காங்க. சிண்டேவோட சிவசேனா கட்சிகளை கூட்டணியில் இருக்கிறதும் பாஜக தான். அதே மாதிரி இங்க பால் தாக்கரேவோட மருமகனுக்கும் ஆதரவும் அளிக்கிறாங்க சுயேட்சை வேட்பாளருக்கும். இப்ப பாஜக இருந்து ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. அது என்ன செய்தினா, பால் தாக்கரேவோட மருமகனான அமித் தாக்கரேவுக்கு நாங்க எங்களோட ஆதரவை தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதனால சிண்டே அவர்கள் ரொம்பவுமே கோபமா இருக்காங்க. கூட்டணி கட்சிகளுக்குடைய பழைய பிரச்சனையா இருக்கு. இந்த இடத்துல நம்ம பாஜகவோட வேலையை பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்களே கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க. அதே மாதிரி சுயேட்சை வேட்பாளருக்கு ஆதரவு தராங்க. இது எப்படி சரிப்பட்டு வரும்? இது இந்த விஷயத்த அவங்க ஏற்கனவே பண்ணிருக்காங்க இந்த சூட்சமத்தை. அது எங்கன்னா ஹரியானால. ஹரியானால என்ன பண்ணாங்கன்னா கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்துறாரு, சுயேட்சை வேட்பாளர் இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் கொடுத்தாங்க பாஜக அரசு. அது எலெக்ஷன் முடிவுல பார்த்தா கடைசியில பாஜக தான் ஜெயிச்சிச்சு. அதுக்கு பல குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. இவிஎம் மிஷினு அதுக்கு கேஸ் போட போனா அதுக்கு கோர்ட் வந்து இவிஎம் பாதுகாப்புன்னு சொல்லிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜக பக்கம் அப்படின்னு எதிர்கட்சிகள் பல குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்படி இருக்கிற நிலையில பார்த்தா அந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்களா சுயேட்சை வேட்பாளர், அதுல ஒரு சிலர் பார்த்தா எலெக்ஷன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாஜக வந்து சேர்ந்துட்டாங்க. அப்படி பார்த்தா பெரும்பான்மை யாருக்கு இருக்கும்? பாஜக அரசுக்கு இருக்கும். அப்ப ஈஸியா ஜெயிச்சலாம். இப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு வேட்பாளர் நிறுத்தி சுயேட்சை வேட்பாளரை நிறுத்தி ஓட்டுகளை பிரிக்கிறாங்க. அதாவது காங்கிரஸ்க்கு வரக்கூடிய ஓட்டுகளை சுயேட்சை வேட்பாளர் நிறுத்துறது மூலியமா பிரிச்சு பாஜக ஜெயிக்கிறாங்கன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஹரியானால பயன்படுத்தின அதே யுக்தியை தான் இப்போ மகாராஷ்டிராலையும் அவங்க பயன்படுத்துறாங்க, அதே மாதிரி பண்றாங்க அப்படின்னு எதிர்கட்சியில இருக்கவங்க சொல்லியிருக்காங்க. கூட்டணி கட்சிகளும் இப்போ வந்து நிலைக்குமாங்கிறது சந்தேகத்தை ஏற்படுத்துது. என்னதான் பாஜக அரசு சுயேட்சை வேட்பாளரை நிறுத்தி ஓட்டுகளை பிரிச்சு அந்த ஜெயிக்கிற தந்திரத்தை பயன்படுத்தினாலுமே அந்த வெற்றியே வந்து மக்கள் ஏத்துக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு தான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க எதிர்கட்சியில இருக்கவங்க. ஏன்னா ஹரியானால பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் எதிர்கட்சிக்கு என்ன சொன்னாங்க, இருபது தொகுதிகள்ல இருக்க இவிஎம் மிஷின்ல பார்த்தா சார்ஜ் பர்சன்டேஜ் வந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுக்கு எதிராக வழக்குகளும் தொடுத்தாங்க. அதுக்கான உச்ச நீதிமன்றத்துல அதெல்லாம் இது ஒன்றும் பாதுகாப்பு நூறு சதவீத பாதுகாப்புன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு சில தினங்களுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, இருநூறு பிரமுகர்கள் உட்பட ஒரு மாவட்டத்தோட கலெக்டர் இவங்க எல்லாமே எங்க தொகுதியில நடந்த எலெக்ஷன்ல இவிஎம் மிஷின் மேல சந்தேகம் இருக்கு, அங்க பயன்படுத்த இவிஎம் மிஷின் மேல சந்தேகம் இருக்குன்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்படி பல குற்றச்சாட்டுகள் இருந்துமே பாஜக வெற்றி தான் பெற்றாங்க. ஆனாலுமே பொதுமக்கள் வந்து பாஜக அங்க சப்போர்ட்டே கிடையாது, பொதுமக்கள் மத்தியில எதிர்ப்பு தான் இருந்துக்கு பாஜக. அப்படி இருந்த நிலையுமே பாஜக ஜெயிச்சிச்சு. அதுக்கு காரணமும் பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ மகாராஷ்டிராலையும் பாஜக அதே தந்திரத்தை பயன்படுத்துறதுனால வெற்றி பெறுவாங்களா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. போஸ்ட் பாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். Stay tuned with Darwin.